TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் இரண்டாயிரத்தி பதினெட்டு மூன்றாம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கான முன்வைப்பு தொகை செலுத்த கடைசி தேதி எப்பொழுது தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். T N E A online கலந்தாய்வு உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் ஐந்து கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தற்சமயம் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு முடிவடையும் தருவாயில் உள்ளது. மூன்றாம் கட்ட கலந்தாய்வு ஆரம்பமாகி உள்ளது. மூன்றாம் கட்ட கலந்தாய்வு மாணவர்கள் அவர்களுடைய முன்வைப்பு தொகையை செலுத்திட்டு வராங்க. முன்வைப்பு தொகையை ஆன்லைன் மூலமாகவும் செலுத்தலாம், டிஎஃப்சி சென்டர் மூலமாகவும் செலுத்தலாம். டிடிஆர் செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா டிஎஃப்சி சென்டர்ல தான் செலுத்த முடியும். இந்த முன்வைப்பு தொகையை செலுத்துறதுக்கான கடைசி தேதி ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு. அதாவது நாளைய தினத்துக்குள்ள வந்து உங்களுடைய முன்வைப்பு தொகையை வந்து நீங்க செலுத்தணுங்க. முன்வைப்பு தொகையை சரியான நேரத்துல செலுத்தினா மட்டும்தான் வந்து உங்களால கவுன்சிலிங்ல பங்கேற்க முடியும். டிஎஃப்சி சென்டர்ல டிடிஆர் செலுத்தணும் அப்படின்னா நாளைய தினம் மாலை ஐந்து மணி வரை தான் உங்களால செலுத்த முடியும். ஆன்லைன் மூலமா செலுத்தணும் அப்படின்னா நாளைய தினம் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை செலுத்தலாம். அடுத்து பல மாணவர்கள் கேட்டிருந்த சந்தேகம், நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன், ஆனா வந்து பேமெண்ட் ஆப்ஷன் வந்து கிரீன் கலர்ல சேஞ்ச் ஆகல, எஸ்எம்எஸ் வரல, இமெயில் வரல, நான் என்ன பண்றது, பேமெண்ட் போயிருக்கா இல்லையா தெரியல, நான் எப்படி செக் பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. பெரும்பாலான மாணவர்களுக்கும் இதே பிரச்சனை தாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து வந்து நமக்கு சரியான எஸ்எம்எஸ் இமெயிலும் வரதில்லை. ஸோ நீங்க தேவையில்லாம பயப்பட வேண்டாம். ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணலாம். எந்த சேஞ்சஸும் இல்லை அப்படின்னா நீங்க டிஎன்இஏ சப்போர்ட் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிடுச்சா அப்படின்றத மட்டும் வந்து நீங்க ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பணம் போகாம வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சமயத்துல வந்து நீங்க திரும்பவும் வந்து பே பண்ணுங்க. பணம் உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து போயிடுச்சு அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அந்த பேமெண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து போயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். அடுத்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகல, அப்டேட் பண்ண முடியல அப்படின்னு கேக்குறாங்க. சாய்ஸ் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொன்ன தேதியில தான் வந்து அது எனேபிள் ஆகும். அதாவது வந்து நீங்க தேர்ட் ரவுண்ட்ல இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நாளை மறுதினம் ஆகஸ்ட் நாலாம் தேதியில தான் வந்து அந்த ஆப்ஷனே வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களால அப்டேட் பண்ண முடியும். அடுத்தது சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து வேக வேகமா அப்டேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுமையா வந்து செகண்ட் ரவுண்ட்ல வந்து எவ்வளவு வேகன்சிஸ் வந்து இருக்கு அப்படின்றத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல வந்து நிறைய மாணவர்கள் வந்து ரொம்ப அவசரமா வந்து சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அதனால என்ன ஆச்சு, அவங்க நல்ல கட் ஆஃப் மார்க் எடுத்திருந்தும் அவங்க விரும்பின காலேஜ் வந்து அவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. இது வந்து பல மாணவர்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து அந்த தவறை வந்து செஞ்சிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் மூன்றாம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.